Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
சத்தீஸ்கரில் நக்சல்களுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது என்று அம்மாநிலத்தின் முதல்வர் விஷ்ணு தியோ சிங் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், என் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து முதல்வர் பொறுப்பை வழங்கிய கட்சிக்கு நன்றிக்கடன் பட்டுள்ளேன். கட்சியில் உள்ள மூத்த தலைவர்களின் ஆலோசனையின்படி செயல்படுவதன் மூலம் இந்த பொறுப்புக்குரிய கடமைகளை நிறைவேற்ற முடியும் என நம்புகிறேன். முழு அர்ப்பணிப்புடன் பணியாற்றுபவர்களுக்கு கட்சி நிச்சயம் வெகுமதி கொடுக்கும். இது பாஜகவில் மட்டுமே சாத்தியம். மற்ற கட்சிகளில் வாரிசு அரசியல்தான் இருக்கிறது. அவற்றில் ஜனநாயகம் இல்லை என்று தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து சத்தீஸ்கரில் நக்சல்கள் ஆதிக்கம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், சத்தீஸ்கரில் நக்சல்களுக்கு எதிராக பாஜக தொடர்ந்து போராடி வருகிறது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்போது எல்லாம் மாறிவிடுகிறது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் தங்கள் அரசு வந்துவிட்டது என நக்சல்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் பாஜக வந்துவிட்டதால் தங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.